ஓம் நமோ விராதபதகே நமஹ.
ஓம் நமோ கணபதே நமः.
ஓம் நம பிரமதபதகே நமஹ.
ஓம் நமஸ்தேஸ்து லம்போதராஜ நமः.
ஓம் ஏகதந்தாய நமஹ.
ஓம் விக்னவிநாசினே நமः.
ஓம் சிவசுதாய நமஹ.
ஓம் ஸ்ரீ வரதமூர்த்ததே நமோ நமः.
மகாகணபதகே நமஹ. நானாவித பரிமள மந்திர புஷ்பைः சமர்ப்பயாமி. மகாகணபதகே நமஹ. தூபः தசத்ரவ்ய சமாயுக்தம் சுகணஞ்ச சுமனோகரம்.
ஓம் ஆக்ரேகः சர்வதேவானாं धूपोदं प्रतिगच्छतां धूपमाग्रापयामि.
தூ
ஓம் பூர்புவஸ்ஸுவாஹ மகாகணபதே ஸ்வாஹா. நாளிகேரகண்டத்வத கதலே பலதாம்பூலாதிகம் காஷ்மீரபலம் स्वाहा நிவேதனம் நிவேதயாமி.
நீர் விடாது.
அனந்தரமாஜமணியோ சமர்ப்பயாமி.
பூகீபலசமாயுக்தம் நாகமல்லேந்திரேதனம் கற்பூரசுரம் வித்தம் தாம்பூல மகாகணபதே நம. நாளிகிரண்டத்தியம் கதலீபலம் தாம்பூலம் காஷ்மீரபலம் நைவேதயாமி. சர்வ உபசாராம் சமர்ப்பயாமி. ஓம் யோபாம் புஷ்பம் வேத சுவாம் பிரஜாவான் புஷ்பவான் பவதி சந்திரபாபா
ஓம் புஷ்பவான் பிரஜாவான் பசுபான் பவதே.
சந்திரபாபா அபாம் புஷ்போ
அவாம்
புஷ்பவான் பிரஜாவான் பசுபான் புள்ளையாட்ட
பூ எடுத்துக்க.
பவதி ஏவம் வேதா
வச்சிருங்க. யோபாமாயதனம் வேதா ஆயதனவான்
யோபாமாயதனம் வேத ஆயதனவான்
ஆயதனவான் பவதி. ஹரித்ரா
பவதி.
பவதி.
மகாகணபதே நமः. வேதோக்தமந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் நமோ விராதபதே நமோ கணபதே நம பிரமதபதே நமஸ்தே ஸ்லம்போதராதி ஏகதந்தாய விக்னவிநாசனே சிவசுதாய
ஏகதந்தாய விக்னவிநாசனே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தகே நமோ நமः. ஹரித்ரா கணபதகே நமः. திவ்யமங்கல கற்பூர நீராஞ்சன ஜோதிம் தரிசயாமி. திவ்ய ரக்ஷாம் தாரயாமி. ஆஜமணியம் சமர்ப்பயாமி.
அப்படியே கற்பூரத்தை சுற்றி அப்படியே பிள்ளையார்ட்ட விட்டுரும். அப்படியே விட்டுரும்.
கண்ணில் ஊத்திங்க.
தொட்டு கரல அப்படியே இந்தா.
மகாகணபதிம் பிரார்த்தியாம்.
கையை அப்படியே கும்பிடுங்க.
அப்படி விநாயகரை நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. நம்ம விநாயகர் வந்து எந்த ஒரு பூஜை ஆரம்பித்தாலும் முதல்ல விக்னேஸ்வர பூஜைங்கிற பூஜையிலேருந்து தான் ஆரம்பிப்போம். விநாயகர் பெருமான் தான் முழு முதற் கடவுள். விக்னம் அப்படின்னாலே தடைகள்னு அர்த்தம். அந்த தடைகளை நிவர்த்தி பண்ணக்கூடியவர் விநாயகர் பெருமான். நம்ம எடுக்கக்கூடிய இந்த கொடிமர இதாக இருக்கட்டும், அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே தடைகள் இல்லாமல் சிறப்பாக நடக்க வேண்டும். விநாயகரோட அனுகிரகத்தினால, நாகாபரண கணபதியோட அனுகிரகத்தினால எந்த தடையும் இல்லாமல் இந்த தா தாரு சங்கிரகணமாக இருக்கட்டும், அடுத்து கொடிமர ஸ்தாபனமாக இருக்கட்டும், நல்லபடியாக நடக்கணும். கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கணும். எதுலேயுமே விக்னம்ங்கிற கூடிய வகையில் தடைகள் இல்லாமல் நிவர்த்தி ஆகணும். நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க விநாயகர் பெருமானை. ஓம் வக்ரதுண்ட மகாகாய
கோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா.
நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா சர்வதேவாகதஸ்ரேஷ்ட விக்னேச கணநாயக துவாமுபாசித யத்கர்ம தத்கர்ம சபலம் குரு.
துவாமுபாசிரித யத்கர்ம தத்கர்ம சபலம் குரு.
சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதே ரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்கள் இறைவா போற்றி. விடையதன் ஒருமை விடையதன் ஒருகுமை கொளமிகு கரியது வடிகொடோ தனதடி வழிபடும் அவரிடல் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழிவலம் முறையிறையே. மூஷிகவாகணமோதகஸ்ஸ ஷாமலகர்ண விளம்பிர சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் பணிவெண் கணிந்து மகாகணபகிரீஸ்வராத்ம பிரார்த்தனா புஷ்பம் சமர்ப்பயாமே. ஓம் அக்ஷதாங்கிருத்வா சுக்லாம் வரதரம் வட்னம் சசீவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேதே சர்வக்னோபசாந்தகே. பிராணாயாம் யாம் ஓம் ஓம் ஓம்.
மமோபாக்த சமஸ்த துரிதக்ஷகத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வரி அம்பிகா சமேத பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அபவித்ர பவித்ரோ வா சர்வாவஸ்தாங்கதோபி வா யஸ்மரே சாம்பவி சாணம் சபாக்யாभ्यந்தர சுச்சிகே மானசம் வாஜகம் பாவம் கர்மணா சுபவார்ஜிதம் ஸ்ரீ சிவஸ்மரணேனேவ விபோகதின சம்சயः திதி சம்போ ததா வாரः சம்புரேவ ச யோகச்ச கரணம் சைவ சர்வம் சம்புமயம் ஜெகதே. சிவ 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 சிவஸ்ய ஆதிசிவஸ்யாதி பரமேஸ்வரஸ்ய அத்ய பிரமணः द्वितीय प्रार्थे ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வதமன்வந்தர அஷ்டாவிंशतितमे கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः दक्षिणे पार्श्वे सकाप्तेऽस्मिन् वर्धमान व्यवहारिके प्रभवादि षष्ठी संवत्सराणां मध्ये इदानीं क्रोधिनाम संवत्सरे दक्षिणागिरे शरदृतौ वृश्चिकमासे शुक्लपक्षे सप्तम्यां सुदौ वासरः वासरस्तु षण्मङ्गल भानुवासर संयुक्तायां नक्षत्रः शतभिष नक्षत्र संयुक्तायां शुभयोग शुभकरण एवं गुण सद्गुण सकल विशेषेण विशिष्टायामस्याम् अस्य देवदेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य सकल जगदां सृष्टि स्थिति संहार तिरोभाव अनुग्रह पंचकृत्य परागणस्य इति शेषपुरे विराजमानस्य भास्करक्षेत्रे विराजमानस्य कायारोहणेश्वर समेत नीलायताक्षम्बिका परिपूर्ण कृपाकटाक्षदा सिद्ध्यर्थं नीलोत्पलाम्बिका समेत सुन्दरविडङ्ग त्याग महाराजा परिपूर्ण प्रसाद फलदा सिद्ध्यर्थं நம்ம ஊர் சுவாமி அம்பாள்
யதாஷ்டானம் பிரதிஷ்டாபஜாமி.
சோபனார்த்தே க்ஷேமாய புனராகமனாய ச.
சோபனேஷ புனராகமன யஜா. நல்லா ஊத்திக்க அப்படியே.